நேயர்கள், அன்பு நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னா குரோதி வருடத்தின் ஈராயிரத்தி இருபத்தி நான்கு மார்கழி மாத பலாபலன்கள் எப்படி இருக்குது, ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும், நட்சத்திர பலன்கள்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை பற்றி ஒரு விரிவான தெளிவான பலன்களை பார்க்க போகிறோம். பொது பலனா நம்ம பார்க்க போகிறோம். அந்த வகையில் இப்போ மார்கழி மாதம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்க காலச்சக்கரத்தின் ஒன்பதாம் இடத்துல சூரிய பகவான் சஞ்சரிக்கிற காலம்தான் மார்கழி மாதத்தின் தொடக்க நாளாகவே ஆரம்பிக்குது. அந்த வகையில் பார்க்கையில மார்கழி மாசத்துக்குன்னே நிறைய சிறப்புகள் உண்டு. மார்கழி அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா தெய்வீக மாதம், புனித மாதம், கோவில் சார்ந்த விஷயங்கள், ஆலயம் சார்ந்த விஷயங்களை, இறை வழிபாட்டு சார்ந்த விஷயங்களை கடைபிடிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் வந்து நமக்கு தொன்று தொட்டு வந்துகிட்டு இருக்கு. அந்த வகையில் இப்போ மார்கழி மாசத்துல வேற என்ன விசேஷ தினங்கள் இருக்குது அப்படிங்கிறதை பற்றி பார்க்கலாம். இப்போ மார்கழி எட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா தேய்பிறை அஷ்டமி வருது. தேய்பிறை அஷ்டமி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கஷ்டங்கள் தீர்றது அப்படிங்கிற ஒரு விஷயம். அதாவது கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை, இப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கு காலபைரவர் வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது அந்த நாள் உகந்த நாளாக இருக்குது. அடுத்து இரண்டாவதாக பார்த்தோம்னாக்க மார்கழி பதினைந்தாம் தேதி பார்த்தீங்கன்னா அமாவாசை திதி வருது. இந்த அமாவாசை திதி அப்படிங்கிறது முன்னோர் வழிபாடு, பித்திருக்கள் வழிபாடு, சாபம் நீக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வீட்டில் உள்ள முன் முன்னோர் முதியோர்கள், அதாவது பேர குழந்தைகளுக்கு அவங்களோட தாத்தா பாட்டி இவங்கெல்லாம் ஆசீர்வாதம் செய்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் இன்றைய நாளில் செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து அடுத்த விசேஷ தினம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மார்கழி இருபத்தி ஏழாம் தேதி தான் அடுத்த விசேஷ தினம் வருது. சனி பிரதோஷம் பார்த்தீங்கன்னா மகாலய பிரதோஷம்னு சொல்லக்கூடிய பிரதோஷ தின நாள் வருது. சிவ ஆலய வழிபாடுக்கு மிகவும் உகந்த நாளாக இருக்குது. அடுத்து மார்கழி இருபத்தி ஒன்பது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு பௌர்ணமி திதி வருது. இது பார்த்தீங்கன்னா அண்ணாமலையாரை வழிபடக்கூடிய, அண்ணாமலையாரின் முழு அருளை பெறக்கூடிய மிகவும் உகந்த ரொம்ப நல்ல நாளாக இருக்குது. இன்றைய தினம் கிரிவலம் சென்று முழு ஆசீர்வாதத்தை பெறக்கூடிய ஒரு அற்புதமான நன்னாளாக இந்நாள் இருக்குது.
இப்படிப்பட்ட சிறப்பு தினங்களோட அடுத்து என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்க, கிரகங்கள் இரண்டு கிரகங்கள் சுக்கிரன் புதன், மாதக்கோள்களான சுக்கிரன் புதன் இருவருமே பார்த்தீங்கன்னா பெயர்ச்சி அடைகிறாங்க இந்த மார்கழி மாதத்துல. இவர்களின் பெயர்ச்சி பலன்களும் எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போறோம். இப்ப புதன் பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்தின் எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு மார்கழி பதினேழாம் தேதி பாருங்க, அவர் சூரியன் கூட சேர்ந்து புத ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்துறார். அடுத்து இரண்டாவதாக மார்கழி பதினைந்தாம் தேதி அவர் பார்த்தீங்கன்னாக்க சுக்கிரன் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகர ராசியில இருக்கிறவர் கும்ப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஏற்கனவே கும்ப ராசியில சனி பகவான் இருக்கிறார், தன்னுடைய நண்பர் கூட போய் இணைகிறார். ஸோ இந்த இணைவால என்ன மாதிரி பலன்கள் இருக்கும் அப்படிங்கிறதை பற்றி, அப்ப கிரகங்கள் இப்ப ஸ்தானபலம் பெற்ற இடங்களும் பெயர்ச்சி பலன்களும் எப்படி இருக்குது, பார்வை பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதை பற்றி விரிவாகவும் தெளிவாகவும் நட்சத்திர பலன்களோட நம்ம பார்க்க போறோம். அந்த வகையில இப்ப கிரகங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் ஸ்தான பலங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கையில காலச்சக்கரத்தின் இரண்டாவது இடத்துல பார்த்தீங்கன்னா குரு பகவான் வக்ர நிலையிலே இருக்கிறார். அடுத்து நான்காம் இடத்துல செவ்வாய் பகவான், ஆறாம் இடத்துல கேது பகவான் இருக்கக்கூடிய ஒரு நிலை. அடுத்து பாருங்க ஒன்பதாம் இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூரியனும், எட்டாம் இடத்துல புதனும், பத்தாம் இடம் சொல்லக்கூடிய மகர ராசியில பார்த்தோம்னாக்க சுக்கிரனும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. பதினோராம் இடத்துல பார்த்தீங்கன்னா சனி பகவான், பனிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடியது ராகு பகவான். ஸோ இப்படிப்பட்ட கிரக அமைப்புகள் அப்படிங்கிறது இதான் ஸ்தான பலம் பெற்றிருக்குது இந்த மாதத்துல. ஸோ இந்த கிரக ஸ்தான பலங்கள் பெற்ற இடங்களும் கிரக பெயர்ச்சிகளும் என்ன விதமான பலன்களை உங்களுக்கு கொடுக்க போகுதுங்கிறத விரிவா நட்சத்திர பலன்களோட இப்போ உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கும், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும் அப்படிங்கிறதை பற்றி முழுமையாக நட்சத்திர பலன்களோட பார்க்க போறோம். கடைசி மட்டும் உங்களோட ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இப்போ உங்க ராசிக்கு பார்ப்போம். மேச ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா காலச்சக்கரத்தின் முதல் ராசியான மேச ராசிக்கு என்ன விதமான பலன்கள் இருக்கு இந்த மார்கழியில அப்படின்னு எடுக்கையில ராசிநாதன் சொல்லக்கூடியவர் நான்காம் இடத்துல இருக்கிறார். இன்னமும் நீச நிலையில தான் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அடுத்து பாருங்க, மேச ராசிக்குனே சில சிறப்புகள் உண்டு. தைரியம், துணிச்சல், தன்னம்பிக்கை, எதிலையும் எடுத்துக்கொண்ட செயல்களில் பின்வாங்காமல் செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு, கடைசி வரை போராடி வெல்லக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் மேலோங்கி நிற்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. ஆன்மீக சிந்தனை, தர்ம சிந்தனை அப்படிங்கிற ஒரு விஷயமும் இவங்கள்ட்ட இருக்குது. அதே போல கோபம் இருக்கும் இடத்தில் குணம் இருக்கும் அப்படின்னு சொல்றது மாதிரி மேசராசி அன்பர்கள் நிர்வாகத்துறையில கோபத்தையும் வெளிக்காட்டுவாங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அன்பையும் வெளிக்காட்டி ஒரு வேலையை கணக்கச்சிதமாக செய்யறதுல இந்த மேசராசி அன்பர்களுக்கு மிகவும் பொருத்தமான ஒரு விஷயம். நாட்டோட நிர்வாகம், பார்த்தீங்கன்னா மாவட்ட நிர்வாகம், ஊரோட நிர்வாகம் அப்படின்னு சொல்லி பல்வேறு நிர்வாகத்துறைகளில் நிர்வாகம் வகிக்கக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறதுல முக்கிய பொறுப்புகளை நம்ம மேசராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா அந்த பொறுப்புகளை செய்யக்கூடிய நிறைய நண்பர்கள் நம்ம மேசராசி அன்பர்கள் தான். அந்த வகையில் இப்போ பார்க்க போகிறோம். இப்போ எப்படின்னா அந்த மார்கழி மாதத்துக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கையில ராசிநாதன் நான்காம் இடத்துல தான் இருக்கிறார். சரி, ஓகே, மற்ற கிரகங்கள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கையில இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரகதி நிலையில் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது இருக்குது. ஆனால் ஒரு நல்ல விஷயம் என்னன்னா பத்தாம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கக்கூடிய அமைப்பு ஏற்பட்டிருக்கு. பத்தாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது அப்படிங்கிறது வேலை, தொழில், வருமானம் சார்ந்த விஷயங்கள்ல எந்த குறையும் இல்லைங்க. நல்ல நல்ல நிறைவா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்குது. அது மட்டும் இல்லாம பண வரவை கொடுக்குது. சுக்கிரன் அப்படின்னாலே சிறு சிறு பண வரவுகள், அப்பப்ப நமக்கு தேங்கி இருக்க பணங்கள்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. இப்பதான் தொழிலை பத்தி சிந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பே வருது நமக்கு. சுயதொழில் செய்யணும்னா இந்த காலத்துல செய்யணுங்கிற அமைப்பு, சிந்தனை மேலோங்கக்கூடிய காலமும் இந்த காலம்தான். அப்ப தொழில் செய்யறதுக்கான வருமானம் என்ன, அது எப்படி திட்டமிட்டு செய்யலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தெல்லாம் இப்பதான் நீங்க யோசனை பண்ணி செய்யக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் நிறைய பேருக்கு அந்த யோசனை தோணும் தோணக்கூடிய ஒரு அமைப்பு வருது. ஏன்னா சுக்கிரன் வந்து உங்களுக்கு பத்தாம் இடத்துக்கு போய் அந்த இடத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் பதினோராம் இடத்துல இருக்கிறதுனால தொழில் செஞ்சா நல்ல லாபம் இருக்கு, தொழில் செஞ்சா நல்லது ஒரு முன்னேற்றம் இருக்கு, தொழில் செஞ்சா தனித்துவம் வெளிப்படும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை செயல்லாம் இப்பதான் உங்களுக்கு ஆரம்பிக்கும். அது சார்ந்த முயற்சிகளில் ஈடுபடுவீங்க. ஒரு ரைட் டைம் தான். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல எப்படி இருக்குது, என்ன விதமான தசாபுத்தி அமைப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு தசாபுத்தி அமைப்புகள் உங்களுக்கு பொருத்தமாக இருக்கும் பட்சத்தில் இந்த கோச்சாரத்தை நீங்கள் தெளிவாக இந்த காலகட்டத்தை பயன்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு உருவாயிருக்கு. அடுத்து பாருங்க, சனி பகவான் அப்படிங்கிறவர் பதினோராம் இடத்துல வக்ர நிவர்த்தி பெற்றிருக்கிறதுனால எதை செஞ்சாலும் அதில் ஒரு லாபம் இருக்கும், எதை செஞ்சாலும் அதில் ஒரு நன்மை இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு அப்படிங்கிறது பல்வேறு விதமான விஷயங்களுக்கு உதவிகரமாக இருக்கிறார். எப்படின்னா உங்களுக்கு வர வேண்டிய உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், அதற்கான முதலீடுகள், அதை பற்றிய ஒரு கருத்து அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கெல்லாம் ராகு பார்த்தீங்கன்னா அது தொடர்பான விஷயங்களை உங்கள்கிட்ட கொண்டாந்து சேர்க்கிறார். அப்போ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நேர்கோட்டில் மூன்று கிரகங்கள் இருந்து உங்களுக்கு இந்த தொழில், வேலை, வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயத்திற்கான முயற்சிகள், புது முயற்சிகள் அல்லது பழைய முயற்சிகளில் மேம்படுத்திக்கிறது அல்லது திரும்ப ரீ புதுசாக ஆரம்பிக்கிறது, அப்படிப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் அந்த காலகட்டம் ஒரு நல்ல காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. இதில் இன்னொரு சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு பஞ்சமாதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் ஒன்பதாம் இடத்துல வந்து அமர்ந்துட்டார். ஐந்துக்குரியவன் ஒன்பதுல வந்து அமைந்தால் குலதெய்வ அருள் என்பது பரிபூரணமாக இருக்குது. அப்போ நம்மளை சுற்றி இருக்கவங்களாம் நமக்கு உதவி செய்யக்கூடிய சூழ்நிலை வருது. அது மட்டும் இல்லாமல் குலதெய்வ அருள் மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து அப்பா வகையிலேருந்து ஆதரவு கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அரசாங்கத்துறையிலேருந்து ஆதரவு கிடைக்குது அப்படின்னு நீங்கள் இனிமே இந்த மார்கழி மாதத்தை பொறுத்த வகையில் உங்களுக்கு ரொம்ப சாதகமான சூழ்நிலை அப்படிங்கிறது எக்கச்சக்கமாக இருக்குது. ஒரு நல்ல விஷயம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் தொடங்கலாம், செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை முழுமையாக உங்களோட முன்னேற்றத்திற்கு நீங்கள் தொழில் ரீதியாக வருமான ரீதியாக பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதுல ரொம்ப சிறப்பாக இருக்குது. உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறத கொஞ்சம் மெயின்டைன் பண்ணுங்கள். மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. புது முதலீடுகள் அப்படிங்கிறது உங்களோட சொந்த சுய ஜாதகத்தை பார்த்து முதலீடுகளை செய்யலாம். ஆமாம், இந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறது உங்களுக்காக, இந்த மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கான மாதமாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.